ஒரு குழந்தை டெய்லி ஸ்கூலுக்கு போய் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் வாங்கி வருஷ கடைசியில் லீவு போடாமல் ஸ்கூலுக்கு போனதுக்காக ஒரு கோப்பை வாங்குறது பெருமை இல்லை. குடும்பத்தில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் கலந்துக்க வைங்க. கல்யாணம், காது குத்து, மரணம், திருவிழான்னு எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போங்க. அப்பதான் நாகரிகம், பண்பாடு தெரியும். உறவுகளின் வலிமை, ஒற்றுமை, விட்டு கொடுத்தல், அழுகை, சிரிப்புன்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. இந்த சமூகம் ஒரு நாளில் கற்றுக் கொடுப்பதை அந்த விடுமுறை எடுக்காத நாளில் அந்த வகுப்பறை கற்றுக் கொடுத்து விடாது. குழந்தை எது செய்யக்கூடாதோ அதை முதல்ல நீங்க செய்யாதீங்க. பிள்ளைகள் நம்ம சொல்வதை கேட்டு கத்துக்கிறத விட நம்மளை பார்த்து கத்துக்கிறது தான் அதிகம். உங்க குழந்தைக்கு தோல்வியை கண்டு பயப்படாம முன்னேறத்துக்கு சொல்லிக் கொடுங்க. எதுவாக இருந்தாலும் தைரியமா, நம்பிக்கையோடு, விடாமுயற்சியோடு செயல்படணும்னு சொல்லித்தாங்க. அவமானமும் அனுபவம் தான் வாழ்க்கையில மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை வேறு எந்த விலையுணர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது அப்படின்னு சொல்லுங்க. எல்லா மதமும் ஒண்ணுன்னு நினைக்க வைங்க. இறை நம்பிக்கை தந்து வளருங்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க.